Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, திறக்கப்பெற்ற ஊற்றிடம் வாருங்கள். ஆதார வசனம் யோவான் 11:40. இயேசு அவளை நோக்கி, மார்த்தாளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? மகிமையானவரின் மகத்துவ மக்களை, கர்த்தர் தம்முடைய மகிமையை மகத்துவங்களை ஒளித்து மறைத்து வைத்துக் கொள்ளவில்லை. இதனுடைய ஊற்றாகிய ஆதாரமாகிய தம்மை மறைத்து கொண்டார். கிருபையின் காலமாகிய இக்காலத்தில் தம்மை ஆவியானவராக வெளிப்படுத்தி திறந்து கொடுத்தவருடைய இருதயத்தில் வாஞ்சையும் தாகமும் உள்ளவருடைய இருதயத்தில் வந்து தங்கி வாசம் செய்கிறார். இது எந்த உணர்வினாலும் கண்டு நாம் மகிழ முடியாது, விசுவாசத்தினால் மாத்திரமே. ஆம், இது கர்த்தருடைய மகிமை. இதை விசுவாசித்து பெற்றுக்கொண்டோம். அவர் வந்து தங்கி விட்டார் என்பதையும் விசுவாசத்தில் ஏற்றுக்கொண்டோம். நமக்குள் தங்கியிருக்கும் மகிமையின் ஆவியானவருக்கு தினமும் நமது வாஞ்சையையும் பயபக்தியும் மகிழ்ச்சியும் ஸ்தோத்திரமாக துதியாக செலுத்தி அவரை நம் வாழ்வில் எல்லா நிலையிலும் உதவி செய்ய விண்ணப்பிக்கிறோம், ஆலோசனை கேட்கிறோம். இவைகள் நாம் அவருக்கு செய்யும் செலுத்தும் மகிமை. Total surrender, total obedience. இது அவருடைய மகத்துவம், மகிமை, வல்லமையை நம் வாழ்வில் காண தூண்டுகோலாய் இருக்கிறது. நமது மாமிச கண்கள் காண, காதுகள் கேட்க வெளிப்படுத்துகிறார். சங்கீதம் 19:1 வாசித்து பாருங்கள். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பேசாமல் பேசுகிறது. நட்சத்திரங்களை பாருங்கள், சூரிய சந்திரனை பாருங்கள், பார்த்தவன் யோசித்து பாருங்கள் அவருடைய மகிமை எத்தகையது என்று. அவர் படைத்து உண்டாக்கின சகலத்தையும் பாருங்கள். அவர் மகத்துவங்களை பேசாமல் இருக்க முடியுமா? அவர் தேசங்களில் தமது மகிமையை காட்டுகிறார். எல்லா தேசங்களுக்கு தமது மகிமை வெவ்வேறு விதத்தில் காட்டுகிறார். சபைகளில் காட்டுகிறார், குடும்பங்களில் காட்டுகிறார், தனிப்பட்ட நபர்களின் மூலமாக விளங்க செய்கிறார். முதலில் நமது சரீரத்தை உற்று நோக்குங்கள். எத்தனை அற்புதமாய் உண்டாக்கியிருக்கிறார் என்று பாருங்கள். இதை உணர்ந்த தாவீது இப்படி பேசுகிறான், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், இது என் ஆத்துமாவுக்கு தெரியும். சங்கீதம் 139:14. எதையுமே செய்யாமல் ஒரு நொடியில் நம்மை புது சிருஷ்டியாக மாற்றினாரே. நாம் எந்த கிரியும் செய்யவில்லை. பாவியை நீதிமானாக்கிடத்தில் விசுவாசம் வைத்தோம், அவ்வளவுதான். இது அவருடைய மகிமையை காட்டுகிறது. விசுவாசத்தினால் பெற்ற மகிமை. 2 கொரிந்தியர் 5:17. புதிய இருதயத்தை, நவமான இருதயத்தை, தசையான உணர்வுள்ள இருதயத்தை உனக்குள் வைத்தேன் என்றார். கல்லான பழைய இருதயத்தை எடுத்து விட்டேன். வாவ், இது எப்பொழுது நடந்தது? எசேக்கியேல் 36:26. நாம் விசுவாசித்த அந்த நொடியில் நடந்தது. நாம் ஒன்றுமில்லை, நமக்கு ஒன்றுமில்லை என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். நீங்கள் புதிய சிருஷ்டி, தேவ மகத்துவங்களை பெற்றிருக்கிறீர்கள். சகலமும் எந்த ஆபரேஷன் இல்லாமல் மாற்றப்பட்டுள்ளது. இவர் எப்படி பெரிய மகத்துவமுள்ள மருத்துவர்.
நீங்கள் எப்பொழுதெல்லாம் ஆம், நான் புதிய சிருஷ்டி, கர்த்தருக்குள் இருக்கிறேன், அவர் எனக்குள் இருக்கிறார், சங்கீதம் 62:7 வாசியுங்கள். அவருடைய பலத்தால் கிருபையால் என்னால் எல்லாவற்றை செய்து முடிக்க முடியும் என்று இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை செய்து செயலில் காட்டுகிறீர்களோ, இதுதான் விசுவாச கிரியை. நான் உங்களுக்கு சவால் விட்டு சொல்கிறேன், உங்களில் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மூலமாக அவர் தமது மகிமையை விளங்க தயாராக இருக்கிறார். நிச்சயம் செய்து முடிப்பார். யாவருடைய கண்களும் காணும். என் மகிமையை வேறு ஒருவருக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன் என்றார். ஏசாயா 42:8, 48:11 என்று சொன்னவர் பின் யாருக்கு கொடுக்கிறாராம்? ஏசாயா 46:13 பதில் கொடுக்கிறார். என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாயிருப்பதில்லை. என் ரட்சிப்பு தாமதிப்பதில்லை. நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன். நாம தான் அந்த சீயோன், நாம தான் அந்த இஸ்ரவேல். சுருக்கி சொல்கிறேன், நமக்குத்தான் இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் 1:12. அதாவது பிள்ளைகள், சுதந்திரர், வாரிசு என்ற அந்தஸ்தை அதிகாரமாக கொடுத்திருக்கிறார். அதாவது இதை யார் தடுக்கவும் முடியாது, தட்டி பேசவும் முடியாது, பறிக்கவும் முடியாது. பின் தன் பிள்ளைகளுக்கு சகலத்தையும் தாமதமில்லாமல் கொடுக்க கட்டளையிட்டுள்ளார். 1 கொரிந்தியர் 2:9 மற்றும் 2 கொரிந்தியர் 2:20. யாரெல்லாம் அந்த மகத்துவங்களை நிறைவாக பெற்றுக் கொள்கிறார்கள் என்றால் சுறுசுறுப்புள்ள விசுவாசிகள், விசுவாசம் உள்ள விசுவாசிகள். விசுவாசிகளாக இருப்பார்கள், ஆனால் விசுவாசம் இருக்காது. மகிமையும் மகத்துவங்களை காண்பிக்கிற தேவனையே நோக்கி கொண்டு தங்களுக்கு கொடுத்த வேலை பிடிக்கிறதோ இல்லையோ, இதை தேவன் கவனிக்கிறார் என்ற சிந்தையுடன் அவருக்காக நேர்த்தியாக செய்து கொண்டு அவருக்காக காத்திருக்கிறவர்கள் முழுவதையும் பெற்றுக்கொள்கிறார்கள். இது ஒரு பெரிய கடினமான காரியம் அல்ல. விசுவாசத்தை தளர்வு இல்லாதவர்களுக்கு இது எளிது. அடுத்தவர் சொல்லும் வரை, மாற்றும் வரை இந்த வேலையை, கொடுக்கப்பட்ட பொறுப்பை அவரைப் போலவே நேர்த்தியாக செய்து முடிப்பேன். இதற்கு அவர் காலைதோறும் புத்தம்புது கிருபை அளிக்கிறார், எனக்கு இது போதும் என்று கண்ணும் கருத்துமாக இருப்பவர்களுக்கு இது எளிது. இவர்கள் மகத்துவ தேவனை தேடுவதில் குறைவு வைப்பதில்லை, முறுமுறுப்பதில்லை. ஆவியில் எளிமை உடையவர்கள். இவர்களை தேடி என் தேவன் வந்து தன் மகத்துவங்களை காட்டுகிறார். யோசேப்பிற்கு சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லும் ஞானத்தை கொடுத்து தன் மகிமையை அவன் மூலமாக விளங்க பண்ணினார். தானியேலுக்கும் அப்படியே. வேதத்தில் பரிசுத்தவான்கள் அனைவருமே தேவ மகிமையை கண்டவர்கள், அனுபவித்தவர்கள். ஏன் உங்களுக்கும் எனக்கு அவர் செய்ய மாட்டார்? நாம் நம்முடைய பங்கை ஆற்றுவதில் கவனமாக இருக்க வேண்டும், சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். சோம்பேறிகளாக ஒன்றும் இருக்கவே கூடாது. அவர் மகிமையை அடைத்து வைத்துக் கொள்வதில்லை. அந்த மகிமை ஆசீர்வாதமாக, செழிப்பாக, சுகமாக, ஞானமாக, வல்லமையாக வெளிப்பட்டு வழியை உண்டாக்கி கொண்டு நம்மை தேடி வரும். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது பிரியத்தை, தயவை, இரக்கத்தை, அன்பை நீர் அடைத்து வைத்துக் கொள்ளவே இல்லை.
இவைகள் எங்களை நோக்கி கிருபையாக வல்லமையாக வருகிறது. மகிமை பெற்ற கண்ட அனுபவிக்கிற நாங்கள் சாட்சியாய் வாழ்ந்து எல்லாரும் இந்த மகத்துவ வெளிச்சத்திற்குள் வந்து இளைப்பாற நாங்கள் கருவியாய் வாய்க்காலாக இருப்போம், சாட்சியாய் இருப்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.